இசைந்தொன்றாய் பயணித்து 14,600 நாட்களாகிவிட்டது. அது நம்மை இணைத்த அன்பின் சுகமான ஓய்வில்லாத 40 ஆண்டுகள். உன்னோடு வாழ்வும் ஒவ்வொரு நாளும் வாழ்வின் வரம். உன்னுடைய பாசத்தால், பொறுமையால், அன்பால் வாழ்க்கை இனிதாய் ஒவ்வொரு நாளும் அன்பின் வார்த்தைகளால் முழுமையடைகிறது. அந்யோன்யமான உறவால் ஆனந்தம், ஆழமான பிணைப்பை உணர்தல் அன்பால் வாழ்க்கையின் அனைத்து சவால்களையும் சந்திக்கக்கூடிய சக்தியை வழங்கியது. ஒருவருக்கொருவர் விட்டு ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்தது. மரியாதை அடிப்படையாக பரஸ்பர புரிதல் நிறைந்திருந்தது. குடும்பத்தில் அமைதியை, பாதுகாப்பை, மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அன்பால் ஆண்டவள் 40 ஆண்டுகளாய். உறவில் அனைத்தையும் விட்டு கொடுத்தோம், அனைத்தையும் பெற்றோம். உணர்வால் விருப்பங்கள் புரிந்தவர் என்பதால் தேவைகள் என்பது ஏற்பட்டதில்லை. கருத்துக்கள் முரண்களால் தடைபட்டதில்லை. முடிவுகள் சுமூகமாயின. தன்னலமற்றவர் என்பதால் ஆதாயங்கள் அவசியமில்லாமல் மகிழ்ச்சி என்பதை உறுதிப்படுத்தின. சிக்கல்களை பொறுமையாக சமாளித்து நிற்பவர். பழைய தவறுகளை நினைவில் வைத்து கொள்ளாமல் முன்னேறுவது. கஷ்ட நேரத்தில் ஆதரவளித்து பிரச்சனைகளை கூட்டாக சமாளிப்பது. சில நேரங்களில் தங்களுடைய விருப்பங்களை தியாகம் செய்யும் மனப்பான்மை நல்லிணக்கமாகவும் வைத்திருந்தன. ஒருவருக்கொருவர் முழு நேரமும் சேர்ந்திருந்ததால் அனுபவங்கள் பொதுவாயின. சிந்தனைகள், உணர்வுகள், ஆசைகள், பிரச்சனைகள் மனந்திறந்து பேசப்பட்டன. ஒருவருக்கொருவர் நம்பிக்கை உருவாகி நின்றன. கருத்து மாறுபாடுகள் எளிதாக சுமூகமாயின. மனநலனும் உடல் நலனும் பேணுதல் பொதுவாயின. குடும்ப பொறுப்புகள் மட்டும் தனித்துவமாயின. வாழ்க்கையின் இனிமை பகிர்ந்தளித்து சிரமங்களை ஏற்கும் சாமர்த்தியம். ஒன்றித்த பயணம் ஒரு ஆயுள் வரம். உடலழகை புறந்தள்ளும் ஆழமான உறவு. மனதில் ஆழத்தில் இருக்கும் சிந்தனை, உணர்வு அனைத்தையும் அழகாய் பொழிந்தது. ஒற்றை உணர்வாய் ஆழமாய் புரிந்தன.
முழு நம்பிக்கையும் பாதுகாப்பும் ஏற்பட்டன. லட்சியங்களை அடைவதில் ஒற்றை இலக்கு. உறவு மாறாத உண்மையின் உரைக்கல். பக்கத்தில் இல்லை என்றால் பரஸ்பரம் பதபதைப்பு பொதுவாயின. சிறிய மகிழ்ச்சிகளையும் பகிர்தல் முழுமையாயின. ஆளுமையை, மனதின் அழகை உணர்ந்து கொண்டேன். ஆனந்த வாழ்வை அறிந்து கொண்டேன். தாழ்வு மனம் நமக்கில்லை. தன்னம்பிக்கை குறைவாய் வாழவில்லை. குறைவாய் உன்னை நினைத்ததில்லை. குறைகள் ஏதும் கண்டதில்லை. ஆணவம் என்னில் ஏறிவிட்டால் அன்பாய் அடக்கும் கலை அறிந்தாய். பேசித் தீர்க்கும் பிரச்சனைகள் பேசாது தீர்க்கும் திறன் பெற்றாய். மனப்போராட்டங்களை மனந்திறந்து தீர்வு கண்டாய். நேர்மையாய் வாழ்ந்து பழகியதால் நேர்ந்தவை வாழ்வில் சிறந்தவை ஆக்கினாய். மன்னிப்பு என்பது பழக்கமில்லை. மனம் விட்டு வாழ்வை வளர்த்ததினால் உறுதியை உறுதியாக்கி நம்பிக்கையை உறுதிப்படுத்தினோம். அன்னையின் அன்பில் குறைவில்லை. அவள் அருள்தான் வாழ்வாய் நிலைக்கிறது. தந்தை தேடி தந்ததினால் தரத்தில் சிறந்த இணையானாய். 40 ஆண்டுகள் கடந்த நிலை. நானிலம் உள்ளவரை இணைந்து வாழ்ந்திட ஆசைதான், அளவே இல்லை.
காதலே காதலே தனி பெருந்துணையே, கூடவா கூடவா போதும் போதும். காதலே காதலே வாழ்வின் நீளம் போகலாம் போகவா நீ.